Hello friends, welcome to Harish Thottam. Friends, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான். இந்த மாதத்துக்கு எங்க ப்ரோ இன்னும் terrace garden tour நீங்க கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த terrace garden tour. அது கூடவே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு சில விஷயங்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெரஸ் garden டூரை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். அதில் ஃபஸ்ட் பார்ட் இப்போ பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் என்னென்ன பார்க்க போகிறோன்னா, முக்கியமாக நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ என்னென்ன செடி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைனா வீடியோ லென்த்தாக போயிடும். தனித்தனியாக நம்ம டீட்டெயில்டாக அப்டேட் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தாய்ப்பட்டி லெமனில் கிட்டத்தட்ட நம்ம தினமுமே, அதாவது வாரத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 30 காய் பறிக்கலாம். நீங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு 18க்கு 18லேருந்து 24 24 க்ரோ பேக்கில் வச்சுருந்தீங்கன்னா, நாம் கொஞ்சம் சின்ன க்ரோ பேக், அதாவது 15க்கு 15ல் தான் வச்சுருக்கோம். அதனால் நமக்கு ஒரு 5 காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் பறிக்க முடியுது. நல்லா பெரிய சைஸாக வருது. நீங்கள் சின்ன சின்னதானா நீங்கள் வாரமே 10-15 காய் வரைக்குமே பறிக்கலாம். மாதம் நமக்கு ஒரு மேங்கோ பிளான்ட், அதாவது ஒரு லெமன் பிளான்ட்லேருந்து 60 காய் நம்ம பறிச்சிட்ருக்கோம். 2 செடி வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம மியாசாகி மேங்கோ பிளான்ட் தான். இது பார்த்துட்டிங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோலேயே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், தளைஞ்சிட்ருக்கு, மோஸ்ட்டாக ஃப்ளாரிங் பட் கூட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஷூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்டாக நெக்ஸ்ட் இயர் தான் ஃப்ளாரிங் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லாவே க்ரோத் இருக்குது. நம்ம எதுவுமே இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு ஒரு நல்ல பெரிய ட்ரம்மில் மாற்றி வைக்கலான் இருக்கோம். அந்த அளவுக்கு நல்லா க்ரோத் இருக்குது இந்த மேங்கோ பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும். நீங்களும் இப்போ மியாசாகி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம க்ரீன்லேண்ட் நர்சரியில் ப்ரைஸ் வந்துட்டு 650க்கு கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 feet plant sales பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது நம்ம ரீபாட்டிங் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது அன்பாக்சிங் அண்ட் ரீபாட்டிங் வீடியோ மியாசாகின்னு சொல்லி போட்டிருப்போம். அங்கே இருந்த சைஸே இப்போ 650க்கு கிடைக்கிது. அடுத்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டயானாத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம கேபிஎஸ் நர்சரியில் வாங்கியிருந்தோம். ப்ரைஸ் 160 ருபீஸ். நல்லாவே க்ரோத் இருக்குது. ஃப்ரூட்டோட டேஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காது. நார்மலாக அத்திப்பழம் எப்படி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். கலர் மாதிரி மட்டும்தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நல்லா கோல்டன் கலர் மாதிரி லைட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மறிக்கொழுந்து. இது நம்ம எங்கே வாங்கியிருந்தோன்னு பார்த்துட்டிங்கன்னா சீட் ஃபெஸ்டிவலுக்கு போன டைமில் வாங்கிட்டு வந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சோனியா மேங்கோ தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா ஷூட்ஸ் வந்துட்டு இருந்தது. கிட்டத்தட்ட இந்த அடிக்கிற வெயில், அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஒர்க்குனால நம்ம ஒரு 5 நாளாக செடிக்கு எதுக்குமே தண்ணி விடலை. சண்டே தண்ணி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அன்றைக்கி தான் நான் மறுபடியும் தண்ணி விட்டேன். அப்போ எடுத்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் எல்லாமே. கொஞ்சம் டைம் இல்லாதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் தினமும் அப்டேட் வர்றதுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகுது. நம்ம இப்போ ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தினமுமே ஒரு சின்ன வீடியோ மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட ஒரு வீடியோ மாதிரி ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றியும் தனியாக பார்க்க போகிறோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சன்னமல்லி தான். பெரிய செடி. இந்த வெயிலுக்கு நம்ம தண்ணி விடாதனால காஞ்சிருச்சு. ஆனால் சின்ன செடி நல்லா இருக்குது. ஏன் இன்னும் நம்ம இது ரிமூவ் பண்ணாமல் வச்சுருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த வேர்லேருந்து கீழே நமக்கு குட்டி குட்டியாக ஒரு 3-4 செடி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பெரிய செடியை பிடுங்கினோம்னா, அதை காஞ்ச செடியை பிடுங்கினோம்னா அதுவுமே சேர்த்து போயிருங்கிறனால அப்படியே விட்டுட்டோம். அது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் இதை ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன செடியில் பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே பூ பூத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு 30 பூக்காட்டம் நம்ம பறிக்கிறோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நம்ம மோஸ்ட்டாக நாளைக்கு பறிக்கிறது. கொடி லெமன் பார்த்துட்டிங்கன்னா இது நம்ம MSB நர்சரியில் வாங்கியிருந்தோம். வரக்குள்ளே நமக்கு ரொம்ப டல்லாக தான் வந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா பரவாயில்ல, நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பெரண்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். காயே விட வேணாம்னு நினச்ச நாட்டு மாதுளை தானாக 2 காய் பிடிச்சிருக்கு. அதுவும் தனித்தனியாக பாருங்கள். சின்ன தொட்டியில் இருக்கிறதுல பெரிய காய் இருக்குது, பெரிய தொட்டியில் இருக்கிறதுல சின்ன காயாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் டிஃப்ரென்ஸ் தான் இந்த காயோட ஏஜ் பார்த்துட்டிங்கன்னா. நம்ம எவ்வளவோ பூ பிஞ்சுகளை கிள்ளி போட்டும் இது நமக்கு வச்சே தீர்வுன்னு இந்த சீசனுக்கு வச்சுருக்கு. இதுக்கு மேலே கிள்ளி விட்டுறது வேஸ்ட்டுன்னு நானுமே விட்டுட்டேன். மோஸ்ட்டாக செடி கொஞ்சம் ஹைட்டாக வளர்த்திட்டு நம்ம ட்ரிம் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப ஷார்ட்லேயே ட்ரிம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுதான் இதோட டிஸ்அட்வான்டேஜாக போயிடுச்சு. மோஸ்ட்டாக இன்னும் ஒரு 6 மந்த்துக்கு இதுக்கப்புறம் ஃப்ரூட் விடாமல் நல்லா பெருசாக புஷ்ஷாக வளர்த்திட்டு நம்ம அப்புறம் ஃப்ரூட்டிங் கொடுக்கலான்னு விட்டுட்டோம். ஃப்ரூட்டிங் ஸ்டேஜுக்கு. நீங்களுமே மாதுளை செடி வச்சுருந்தீங்கன்னா கீழேருந்து ஒரு 2 to 3 branches allow பண்ணுங்கள். நல்லா ஒரு 3 to 5 feet போனதுக்கப்புறம் ட்ரிம் பண்ணி புஷ்ஷியாக வளர்த்துருங்க. நான் மொத்தமாகவே பிளான்ட் பார்த்துட்டிங்கன்னா 3 ஃபீட்டில் தான் இருக்கே, அதாவது பாட்டில் இருந்தே. அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது, ரொம்ப சின்ன செடியாக இருக்குது. 2 ஃபீட் தான் பாட்டுக்கு மேலே. கும்ஃபாட் பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே இவனுக்கு சலிக்கவே சலிக்காது ஃப்ரெண்ட்ஸ். தினமுமே இப்போ காய் ஹார்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கான். இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா காயோட சைஸ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆனால் காயோட வரத்து குறையல, அதிகமாக தான் ஆகிட்டுருக்கு. அந்த அளவுக்கு பூ இருக்குது, பிஞ்சு இருக்குது, காயுமே ஹார்வெஸ்ட் வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிரேப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே கொடி வளர ஆரம்பிச்சிருச்சு. முன்ன சிங்கிள் பிரான்ச்சாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரூட்டிங் விடலை, அதனால் பிரான்ச்சை மல்டிபிள் பண்ணுறதுக்காக அப்படியே விட்டுருக்கோம். நல்லா பிரான்ச்சஸ் வந்துட்டுருக்கு. இது கொஞ்சம் இன்னும் வளர்த்தி ஒரு 6 மந்த்ஸ் கழித்து நம்ம கவாத்து பண்ணி விட்டோம்னா நம்ம மாடி தோட்டத்துலேயும் கிரேப்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வாங்க, இதுலேயே நம்ம குட்டி கிரேப்ஸ் வச்சுருந்தோம்ல, அதுதான். அதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட நான் இந்த விதை திருவிழாவை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன்ல, நீங்கள் திருப்பி நட்டுட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ரோ ட்ராகன் ஃப்ரூட் வராது, திருப்பி தலையெல்லாம் நட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தார். இப்போ யூடியூப்லேயுமே கமெண்ட் பண்ணியிருந்தார், வாட்ஸ்அப்லேயுமே மெசேஜ் போட்டிருந்தார். ப்ரோ பாருங்கள், கிட்டத்தட்ட இப்போ 2 ஃபீட் காட்ட நல்லா க்ரோத் இருக்குது.
எந்த செடியாக இருந்தாலும் அதோட பெருசு சின்னதை வச்சு நம்ம டிப் பார்க்கக்கூடாது. அதோட ஷார்ப் எஜஸாக இல்லை அதோட க்ரோத்திங் ஷூட்டான்னு பார்த்துட்டு தான் நம்ம நடணும். இது பார்த்துட்டிங்கன்னா தானாக வந்தது தான் ஃப்ரெண்ட்ஸ். செடி அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுமே விட்டுட்டோம். குட்டி கிரேப்ஸ் பிளான்ட்டை பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு இல்லாதனால கொடியோட ஹைட் போகாமல் கீழே நல்லா தளைஞ்சி புஷ்ஷியாக மாற ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே திராட்சை செடி பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி கொடியாவது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தான் வளர்க்கணும். மினிமம் ஒரு 5 ஃபீட்டுக்கு ஒரு கொடியாக வளர்த்துட்டு அதுக்கப்புறம் மல்டிபிள் பிரான்ச்சஸ் நீங்கள் விட்டுக்கலாம். புடலங்காய் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு 3 பிஞ்சு காட்டை இருந்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த அணில் வந்துட்டு மெயின் பிரான்ச்சஸாக கடிச்சிருச்சு. அதுக்கு கீழே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 இலை விட்டு கடிச்சிருக்கும் போல், 2-3 இலை. நமக்கு சின்னதாக புதுசாக ஒரு 3 பிரான்ச்சஸ் எடுத்து நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதே மாதிரி தான் நமக்கு இப்போ பீர்க்கங்காயும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 2 கொடி போட்டோம், ஒரு கொடி தான் நல்லா வந்துட்டு இருந்தது. அந்த ஒரு கொடியிலையும் பெரிய தான் நம்ம கொடி பந்தல் பிரிஞ்சது, 2 கொடியும் செப்பரேட் ஆச்சு. ஒன்றை பார்த்துட்டிங்கன்னா அணில் கடிச்சிருச்சு, இன்னொன்று நல்லா இருக்குது. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சிறகவரையுமே ரொம்ப நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொடி டல்லாச்சு, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. நிறைய பூ மொட்டுக்கள் வச்சிட்ருக்கு, பார்ப்போம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா முள்ளு கத்திரி 2 செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ரெண்டுலேயும் பார்த்துட்டிங்கன்னா வாரம் ஒரு 6 காய் கிட்ட ஹார்வெஸ்ட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்வெஸ்ட் முடிஞ்சது. இப்போ பூவும் பிஞ்சு மட்டும்தான் இருக்குது 2 செடியும் சேர்த்து. இப்போ தான் இந்தாட்ட இருந்த செடி இப்போ காயோட பார்த்தீங்களா, அது இப்போ தான் நமக்கு ஃபஸ்ட் டைம் காய்க்க போகுது. மூக்குத்தி அவரையில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கொடி காஞ்சிருச்சு, இன்னொரு கொடி தான் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. மாதம் கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு 20லேருந்து 30 மூக்குத்தி அவரை ஹார்வெஸ்ட்டுக்கு வருது. வாரம் ஒரு 5லேருந்து 10 காய் கிட்ட வருது. ஒரு வாரம் நிறையா இருக்கும், ஒரு வாரம் கம்மியாக இருக்கும். நமக்கு இப்போ வேறு ஒரு கொடி காஞ்சிருச்சு, இன்னொரு கொடி தான் இருக்குது. நல்லா இப்போ தான் பூ எடுத்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றின தனி வீடியோ சீக்கிரமாக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்துட்டிங்கன்னா நம்ம காலப்பாடி மாங்காய் தான் ரொம்பவே நல்லா வந்துக்கிட்டு இருக்கான். புதுசு புதுசாக ஷூட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் நல்லாவே க்ரோத் இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட சீக்கிரமாக இந்த செடியை பற்றின அப்டேட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் செப்ரேட் வீடியோவாக. அப்போ தான் உங்களுக்குமே தெரியும் எவ்வளோ டல்லாக இருந்த செடி க்ரோத் இருக்கா இல்லையா மாடி தோட்டத்தில் வச்சாங்கிறது. நிலத்தில் வச்சுருந்தா இந்த பிரச்சனை எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே க்ரோத் இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கோம், அதுவும் ட்ரம்மில் கிட்டத்தட்ட 3வது ஃப்ளோரில் வச்சுருக்கோம். யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு ஹீட் இருக்கும்னு சொல்லிட்டு. அதுலேயுமே நமக்கு நல்லா தளைஞ்சி வந்துக்கிட்டு இருக்கு செடி. இதை பற்றின டீட்டெயில்டு அப்டேட் நான் வந்துட்டு தனி வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கோவக்காய் கட்டிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் ரீபாட் பண்ணி. அதில் பார்த்துட்டிங்கன்னா அப்போ ஒரு 3லேருந்து 5 பிஞ்சு கிட்ட ஹார்வெஸ்ட் பண்ணணும். வாரம் இதே மாதிரி இப்போ கிட்டத்தட்ட வச்சு ஒரு 45 to 60 days இருக்கும். ஒரே பிரான்ச்சாக போயிட்டு போக விட்டுட்டோம். இப்போ தான் நுனி கிள்ளி நல்லா பக்கத்தில் நிறைய பிரான்ச்சஸ் வர ஆரம்பித்து பிஞ்சுமே போட ஆரம்பிச்சிருக்கு.
இதுவுமே நம்ம கொஞ்சம் பார்த்து கொண்டு வந்தால் திராட்சை செடி மாதிரி நிறைய காய்கள் பிடிக்கும். இதுக்கு சீசனே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சீசன்லேயும் கோவக்காய் செடி நமக்கு காய் கொடுத்துக்கிட்டு இருக்கும். நீங்களும் இன்னும் மாடி தோட்டம் வச்சுருக்கீங்களா? மறக்காமல் ஒரு கோவக்காய் செடி வாங்கி வச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவக்காய் செடியிலேயே மலேசியன் கோவக்காய், நாட்டு கோவக்கான்னு ரெண்டு இருக்குது. மலேசியன் கோவக்காய் பார்த்துட்டிங்கன்னா நல்லா லாங் லாங்காக வரும். இப்போ நம்மளுது அதுதான் நல்லாவே நீட்டமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம நாட்டு கோவக்காயில் கொஞ்சம் வரி வரியாக பேட்டர்ன் கிடைக்கும். மலேசியன் கோவக்காயில் அந்த பேட்டர்ன் வராது. அது ஒன்று தான் டிஃப்ரென்ஸ். நல்லாவே லென்த்தாக இருக்கும் மலேசியன் கோவக்காய். இது நம்ம வந்துட்டு யூடியூபர் சுஜு அவங்க கிட்டேருந்து தான் வாங்கியிருந்தோம். அது அன்பாக்சிங் வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது மொளாம்பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 2 காய் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இது மூணாவது காய். கிட்டத்தட்ட அது ரெண்டும் சேர்த்து ஒரு 600 கிராம் கிட்டே இருந்தது. ரொம்ப சின்னதாக தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு காய் 300 கிராம் கிட்ட தான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு பெஞ்ச் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நெய் மிளகாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பூச்சி தாக்குதல் வந்துருச்சு. செடி ஸ்டன் க்ரோத் ஆயிடுச்சு. நாம் காய் விதை திருவிழாவில் வாங்கிட்டு வந்து போட்டதுலேயுமே எதுவுமே முளைக்கலை. இன்னுமே கிட்டத்தட்ட ஒரு மாதமே ஆயிடுச்சு விதை விதைச்சி, இன்னும் முளைக்கவே இல்லை. அது வருங்கிற கான்ஃபிடென்ட்டே இல்லை ஆக்சுவலாக. இதையாவது நல்லா தேத்தி கொண்டு வந்தால் தான் உங்களுக்கும் சீட்ஸ் கொடுக்க முடியும். சீட்ஸு நம்மளும் எடுத்து வைக்க முடியும் நெக்ஸ்ட் சீசனுக்கு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தேன், புடலங்காயில் 3 க்ரோத் இருக்கிறது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரெயின் லில்லியில் 3 கலர் நம்ம ஒரே பாட்டில் வச்சுருந்தோம். அதாவது 6 இன்ச்சு க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். 3 கலர் இருக்குங்கிறனால நம்ம கொஞ்சம் எல்லாமே செப்பரேட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம கோட்டூர் கோணம், அதாவது செங்கவர்கன்னு சொல்கிற வெரைட்டி. நம்ம தண்ணி விடாதனால தளைஞ்சு வந்த எல்லா பிரான்ச்சுமே காஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் தண்ணி இன்றைக்கி விட்டுருக்கோம், பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. கூடவே வச்சுருக்க கடலக்காய் செடியுமே நல்லா வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூடை இதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் தான் ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அதுதான் செடியோட க்ரோத் கொஞ்சம் டல்லாக இருக்கும். நல்லாவே பார்த்துட்டிங்கன்னா கூட வச்ச சாமந்தி இதெல்லாமே போய் மண்ணை நல்லா அடி வரைக்கும் ஃப்ரீ பண்ணி விட்ருக்கும் போல். நல்லா இப்போ தான் ஷூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இட்லி பூவும் பார்த்தீங்கன்னா டல்லாகிடுச்சு. இந்த பெரிய ரெயின் லில்லி வெரைட்டி இருக்குல்ல, இதெல்லாம் காஸ்ட்லியான வெரைட்டி ரெயின் லில்லியில் நல்லாவே அதுவுமே வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மா செடி பார்த்துட்டிங்கன்னா நான் அப்டேட் கொடுத்துருந்தேன்ல, நம்ம மீஷோவில் வாங்கினது. இப்போ தான் இலையெல்லாமே பறித்து விட்டதுக்கப்புறம் நியூ ஷூட்ஸ் வர மாதிரி இருக்குது. ரோஸ் செடியில் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கு, இன்னொன்று டெட் ஆகிடுச்சு. அது வந்துட்டு எதனால் ஆச்சுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நுனியிலேருந்து காஞ்சிட்டு வந்து அப்படியே போயிடுச்சு. ஏதாவது ஃபங்கஸ் மாமா இருக்கும் போல். இது பார்த்துட்டிங்கன்னா பால் மிளகா, வானம் பார்த்த மிளகா, காந்தாரி மிளகான்னு சொல்கிற வெரைட்டி தான் நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தோம்ல. அதில் ஒரு செடி மறுபடி போட்டிருக்கேன். நிறைய பேர் இன்னுமே சீட்ஸ் கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக ஒரு சீட், அதாவது ஒரு செடி மட்டும் போட்டு விட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீதியை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.